வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது Survivor series two thousand லெவனில் என்ன நடந்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம Survivor Series two thousand eight nine அது மாதிரி வரிசையாக போட்டுட்ருக்கோம். இது இப்போ அடுத்த பார்ட்டு. இது பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம டபிள்யூ பேப்பரியோட சர்வைவர் சீரிஸ். அதனால சர்வைவர் சீரிஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி அடுத்தடுத்த பேப்பர் அடுத்தடுத்த முந்தின வருஷம் நடந்ததெல்லாம் வரிசையாக போட்டுட்ருப்போம். ஸோ அதோட நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கிட்டிங்கன்னா டபிள்யூ டபிள்யூ எயிட் ரெஸ்லிங்கோட சுவாரஸ்யமான செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டூ தௌசண்ட் லெவன் சர்வைவர் சீரிஸில் ஃபஸ்ட்டு நடந்த மேட்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்சாக நடந்துச்சு. நம்ம ஜான் மாரிசன், அதாவது மிஸ்ஸோட டேக் டீம் பார்ட்னர் நம்ம ஜான் மாரிசன் வர்சஸ் நம்ம யூஎஸ் சாம்பியனாக இருந்த டாப் ஜிக்லர் தான். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ஜிக்லருக்கு மேனேஜராக வந்து நம்ம விக்கி கரேரா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. விக்கி கரேரா வேறு யாரும் இல்லை, நம்ம எஸ்கியூஸ்மின்னு ஒரு மேடம் கத்திட்டு வருவாங்களோ அந்த அக்கா தான். ஸோ அது இல்லாமல் அவங்க வந்து நம்ம எட்டி கரேரோட ஒய்ஃப் கூட தான். ஸோ அதனால் எப்படி சொல்கிறது, நம்ம டாப் ஜிக்லருக்கும் மேனேஜராக ஒர்க் பண்ணாமல் நம்ம எட்ஜுக்கும் மேனேஜராக ஒர்க் பண்ணாங்க. அது ஒர்க் பண்ணது எப்படி சொல்கிறது, போனால் அது சர்வ இதுக்கு முன்னாடி நடந்த சர்வைவர் சீரிஸில் எட்ஜோட மேனேஜராக இருந்தாங்க. நீங்கள் பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட அந்த மேட்ச் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி நம்ம டாப் ஜிக்லர் தான் ஜெயிப்பார். அதுவும் நம்ம விக்கி கரேரோட ஹெல்ப் மூலியமாக இந்த மேட்ச்சில் நம்ம ஜான் மாரிசனை மீட் பண்ணி அண்ட் ஸ்டில் யூஎஸ் சாம்பியனாக இருந்திருப்பார். ஸோ நம்ம டாப் ஜிக்லர் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு மைக் எடுத்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம ஃபேன்ஸ் ஃபேவரட், அதாவது ஊன்ற வார்த்தைக்கு பிரபலமான நம்ம ஜாக் ரைடர் வந்து நம்ம டாப் ஜிக்லர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ப்ரால் நடக்கும். ஸோ அந்த நேரத்துக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக் ரைடர் அவர் ஃபினிஷிங் மூவை போட்டுட்டு எப்படி சொல்றது, நம்ம டாப் ஜிக்லர் அடித்து போட்டுட்டு அந்த கடைசியாக நடந்த ஷோ ஷோ ஸ்டீலர்னு சொல்லுவாங்கள்ல, கடைசியாக வந்து மொத்தமாக எல்லாத்தையும் முடிச்சிடுற மாதிரி அந்த மாதிரி நம்ம டாப் டாப் ஜிக்லர் அடித்து போட்டு நம்ம ஜாக் ரைடர் பண்ணிடுவார். அடுத்து நடந்தது ஒரு உமன்ஸ் மேட்ச் தான். பார்த்தீங்கன்னா பெத் ஃபினிக்ஸ் வர்சஸ் டாரி வில்சனுக்கான டிவாஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம பெத் ஃபினிக்ஸுக்கு எப்படி சொல்கிறது பார்ட்னராக நம்ம ந நட்டாலியா வந்து இருந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மேட்ச் வந்து ஒரு லம்பர் ஜாக் மேட்ச். கிட்டத்தட்ட நம்ம லம்பர் ஜாக் மேட்ச்னால் எப்படி சொல்கிறது, நம்ம டாப் ரோப்லேருந்து நீங்கள் வெளில வந்துட்டிங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம லம்பர் ஜாக்ஸ்லாம் போட்டு உங்களே அல்லது அவங்களுக்குள்ளேயே ஒரு ப்ரால் நடந்து அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இதை பார்த்தீங்கன்னா மென்ஸ் லம்பர் ஜாக் மேட்ச் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு உமன்ஸ் லம்பர் ஜாக் மேட்ச்னு நினைக்கிறேன். உங்கள் தாட்ஸ்லாம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதாங்க ஃபஸ்ட்டு நீங்கள் மேட்ச் நடக்க கூட ரிங் அவுட்டு வெளில வரது தான் உங்களுக்கு டேஞ்சர். நார்ம் ஏன்னா நார்மலாக நடக்கிற மேட்ச்சில் கூட நீங்கள் ரிங் அவுட் வெளில வந்தால் கூட உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஃப்ரீ டைம், அதாவது ஒரு பிரேக் மாதிரி கிடைக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளில வந்தாலும் அடி வாங்கணும், உள்ளே வந்தாலும் அடி வாங்கணும். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாமசான் பெத் ஃபீனிக்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் ரோப்பில் ஏறி அவங்களோட ஃபினிஷரான எப்படி சொல்கிறது, கிளாமசான் ஃபினிஷரை சூப்பர் கிளாம்சன் கிளாமசானாக போட்டு இந்த மேட்ச்சில் நம்ம டோரி வில்சனை பீட் பண்ணி அண்ட் ஸ்டில் டபிள்யூடபிள்யூட டிவாஸ் சாம்பியன்ஷிப்பை ரிட்டைன் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு டு ஆறு நிமிஷத்துக்குள்ளே இந்த மேட்ச் முடிஞ்சிடுச்சு. அவ்வளோ சீக்கிரமாகவே நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா traditional five on five elimination match தான் சர்வைவர் சீரிஸில் நடந்துச்சு. அது team Orton versus team Wade பேரட்டுக்கான match தான். நம்ம டீம் ஆர்டனில் பார்த்தீங்கன்னா ஷேமஸ், சின்காரா, டாப் சீக்லர் அண்டு மார்க்கோ ரயன். நம்ம டீம் வேட் பேரட் டீமில் பார்த்தீங்கன்னா நம்ம வேட் பேரட்டு, ஜாக் ஸ்வாகரு, அப்புறம் யூனிகோ, அப்புறம் ஐசி இன்டர்கான்டினென்டல் சாம்பியனான நம்ம அமெரிக்கன் நைட்மேனான கோடி ரோட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம கிறிஸ்டின் கேஜ்லாம் இருந்திருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆர்டனோட ரேண்டி ஆர்டன் வந்து நம்ம கிறிஸ்டின் கேஜ் எலிமினேட் பண்ணிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டன் டீமை சேர்ந்த சின்காரா மேட்ச்சில் நடந்த ஒரு இன்ஜுரினால மேட்ச்சில் விளையாட முடியாமல் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐசி சாம்பியனான ஐ அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கிராஸ் ரோட்ஸ் போட்டு நம்ம மார்க்கோ ராயனை எலிமினேட் பண்ணிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷேமஸ்ஸு, ரேண்டி ஆர்டன் இங்கே இருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட நாலு பை டூவாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் மூணு பேரும் எலிமினேட் ஆயிடுவாங்க. அதாவது ஃபோர் பை டூவில், சாரி, நம்ம கோஃபி கிங்ஸ்டனை மறந்துட்டோம், ஃபோர் பை த்ரீ இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேட் பேரட் வந்தீங்கன்னா நம்ம கோ காஃபி கிங்ஸ்டனை எலிமினேட் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆர்டன் டீமை சேர்ந்த நம்ம கெல்டிக் வாரியர் ஷேமஸ் வந்து எலிமினேட், ஏதாவது டிஸ்குவாலிஃபை ஆயிடுவார். ஸோ எப்படி சொல்கிறது, ரெஃப்ரி சொல்கிறத கேட்காம பண்ணாலும் நம்ம ஷேமஸ் டிஸ்குவாலிஃபை ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டன் ஒன் பை த்ரீ ஆடி ஆகணும். என்ன இருந்தாலும் நம்ம லெஜண்ட் கில்லர் இருந்தாலும் ஒன் பை த்ரீன்றது எப்படி சொல்கிறது, சர்வைவர் சீரீஸான மேட்ச்சில் ஆப்போனன்ட் டீமுக்கு தான் அட்வான்டேஜ். ஒன் பை த்ரீயில் ஒன் பை ஃபோர் ஆட ஃபோர் ஆடி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டன் ஜாக் ஸ்வாகர் யூனிக்காவும் எலிமினேட் பண்ணிடுவார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஜண்ட் கில்லர்னால் சும்மாவான்ற மாதிரி தான். நம்ம ரேண்டி ஆர்டன் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு வச்சுங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் வேட் பேரட்டோட லீடரான வேட் பேரட் நம்ம ரேண்டி ஆர்டனுக்கு அவர் சிக்னேச்சர் மூவான வேட் ஸ்லாம் போட்டு மேட்ச்சில் ஜெயிச்சிருப்பார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரும் அவங்க டீமை இன்டர்நேஷ்னல் சாம்பியனான நம்ம அமெரிக்கன் நைட்மேனான கோடி ரோட்ஸும் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வருஷத்துக்கான சோல் சர்வைவர். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் ஹென்றி வர்சஸ் பிக் ஷோக்கான வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம world strongest man versus world largest அத்லெட்டுக்கான match. கிட்டத்தட்ட நம்ம ஃபேன்ஸ் வந்து செம வரவேற்பு கிடச்சி இந்த மேட்ச்சு. கிட்டத்தட்ட இந்த மேட்ச்சை ரொம்ப எதிர்பார்த்ததுனால நம்ம ரிங்கு, அதாவது ரிங் ரெஸ்லிங் போகிற ஸ்டேஜ் உடஞ்சுன்னு தான் பார்த்தேன். ஆனால் ஸ்டேஜ் உடையலை. நம்ம ஃபேன்ஸ்லாம் உட்காந்துருப்பாங்களே, அந்த பேரிகேட்னு சொல்லுவாங்களே, ஸோ அதில் நான் ரெண்டு பேரும் இடிக்கும் போது அதுதான் உடஞ்சிச்சு.
ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிச்சான்னு பார்த்தீங்கன்னா ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பிக் ஷோ தான் வந்து ஜெயிச்சிருப்பார், அதாவது டிஸ்குவாலிஃபை ஆகிருப்பார். ஸோ அந்த மேட்ச்சில் ரிசல்ட் என்னன்னா மார்க் ஹென்றி தான் ஸ்டில் வேர்ல்டு ஹெவி சாம்பியன். ஆனால் மேட்ச் முடிஞ்சதுக்கு மேட்ச் இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய விஷயமே நடந்துச்சு. நம்ம மார்க் ஹென்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் சேரை எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம பிக் ஷோ காலுக்குள்ளே இது பண்ணி அவர் காலை உடைக்க ட்ரை பண்ணுவார். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிக் ஷோ அதுலேருந்து தப்பிச்சு நம்ம மார்க் ஹென்ரிக்கு அவரோட சிக்னேச்சர் மூவான கேஓ பஞ்சை கொடுத்துட்டு நம்ம மார்க் ஹென்றி இவருக்கு எப்படி மார்க் ஹென்றி போனாரோ அதே மாதிரி நம்ம பிக் ஷோ எடுத்து வச்சு நம்ம மார்க் ஹென்றி காலில் அவருக்கு ஒரு லெக் ட்ராப் கொடுத்து எப்படி சொல்கிறது, மார்க் ஹென்றி காலை ரொம்ப இன்ஜுரி பண்ணியிருப்பார். ஸோ எப்படி சொல்கிறது, நம்ம மார்க் ஹென்றி அந்த இந்த மூவை பிக் ஷோக்கு மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் அந்த நேரத்தில் நிறையா ரெஸ்லருக்கு பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு இது ரிவெஞ்சாக முடிஞ்சிடுச்சு. நம்ம மார்க் ஹென்ரியை ஸ்ட்ரெச்சரில் பேக் ஸ்டேஜுக்கு அழைச்சிட்டு போனாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் வர்சஸ் ஆல்பர்ட் டெல்ரியோக்கான டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப் மேட்சாக நடந்துச்சு. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கை தான் கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் ஃபேவரட். நம்ம ஆல்பர்ட் டெல்ரியோ என்ன இருந்தாலும் ஃபேன்ஸ் அன்ஃபேவரட்டாக இருந்தாலும் கிட்டத்தட்ட டேலண்ட் அந்த நேரத்தில் வளர்ந்து வந்த டேலண்டான இவர் தான், இவரும் ஒரு ஆள். இப்போ ஆள் எங்கே இருக்காருன்னே தெரியாமல் போயிட்டதுனால அவரை பற்றி ஒரு வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஆல்பர்ட் டெல்ரியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பதாம் வருஷம் நம்ம டபிள்யூடபிள்யூக்கு வந்தார். வந்த அடுத்த வருஷமே எப்படி சொல்கிறது, மணி இந்த பேங்க் ஜெயிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று நடந்த கிரேட்டஸ்ட் ராயல் ரம்பிளில் ஜெயிக்க வச்சாங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்த ஆல்பர்ட் டெல்ரியோ நல்ல புஷ் கொடுத்து நல்லா எப்படி சொல்கிறது, சிஎம் பங்காக இருக்கட்டும் நம்ம ஜான்சினா இருக்கட்டும் வந்தப்பே சண்டை போட எப்படி சொல்கிறது ஃபியூ நல்லா கொண்டு போயிருந்தாங்க. என்ன பண்ணுறது, ஆல்பர்ட் டெல்ரியோ போக போக மொக்கையாக காமிச்சிட்டாங்க. ஸோ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்பர்டோ டெல்ரியோக்கு ஒரு மேனேஜர் இருந்திருப்பார். ஸோ அந்த மேனேஜர் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கோட ஃபினிஷரான ஜிடிஹெச் போடும்போது, அதாவது கோ டு ஸ்லீப் மூவ் போடும்போது பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார். ஸோ நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ண அவரை நம்ம சிஎம் பங்க் அடித்து ஆல்பர்டோ டெல்ரியோவுக்கு ஒரு லாக் போட்டு அவரை டேப் அவுட் பண்ண வச்சு நியூ டபிள்யூடபிள்யூ வேர்ல்டு அப்படி வேர்ல்டு சாம்பியன் ஆகிருப்பார். ஸோ நம்ம சிஎம் பங்க் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு வச்சுங்க. மெயின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rock and John Cena versus Miz and R Truth தான். ஸோ அந்த டேக்லைன் இருக்கும் பார்த்தீங்கன்னா நெவர் பிஃபோர் நெவர் அகைனா தான் நம்ம டூ ஐகான்ஸ் ஆன நம்ம ராக்கும் சீனாவும் ஒரே டேக் டீமாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ நடக்காத ஒரு காரியம்தான். ஆனால் என்ன இருந்தாலும் இந்த மேட்ச்சில் நம்ம ராக்கும் சீனாவும் டேக் டீமாக இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம ராக் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் வந்து இப்போ டூ தௌசண்ட்க்கு அப்புறம் ரெஸ்லிங் பண்ணிவிட்டு அப்புறம் ஹாலிவுட் பக்கம் போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டூ தௌசண்ட் டென் அந்த மாதிரி வருஷம் தான் திரும்பி வந்தார். வந்த வருஷத்துலேயே வந்து டபிள்யூ வேர்ல்டு சாம்பியன் ஆனார். ஸோ அவருக்கு நம்ம ஜான்சினாவுக்கும் ஒரு பிக்கஸ்ட்டு ஸ்டோரி லைன் போணுச்சு. ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் மேட்ச் நடந்துச்சு. ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கும் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஜான்சினாவும் ஜெயித்தாங்க. ஸோ அதெல்லாம் இந்த இப்போ இந்த சர்வைவர் சீரீஸ்லேருந்து தான் ஸ்டார்டிங்கு. மேட்சுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ராக் அவரோட ஃபினிஷரான ஸ்பைன் பஸ்டர் அண்டு ரொம்ப பீப்புள்ஸ் ரொம்ப பிடிச்ச மூவான பீப்புள்ஸ் எல்போ மூவை நம்ம மிஸ்ஸுக்கு மேலே போட்டு அந்த மேட்ச்சில் அவரும் ஜான்சினாவும் ஜெயிச்சிருப்பாங்க.
ஸோ மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமே நடந்துச்சு. ஸோ என்னான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராக்கு இந்த மேட்ச் ஜெயிச்சதில் பார்த்தீங்கன்னா அவர் ரிங்கில் நின்று செலிப்ரேட் பண்ணுவார். அவரோட பார்ட்னர் டேக் டீம் பார்ட்னர் நம்ம ஜான்சினா பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ் கிட்டத்தட்ட அங்கே போயிடுவார். நம்ம ராக்கை வம்பிழுக்கிற மாதிரி கிளாப் தட்டிட்டு அங்கே போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஜான்சினா வந்து அவரோட சிம்பிளை காமிச்சு வந்து செலிப்ரேட் பண்ணுவார். செலிப்ரேட் பண்ண என்னடா செலிப்ரேட் பண்ணால் தான் ஃபேஸ் இது கடைசியில் நடந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. கடைசியில் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் மாதிரி நடக்கும். ஃபேஸ் ஆஃப் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ராக் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினாக்கு அவரோட சிக்னேச்சர் மூவான ராக் பாட்டமை போட்டு அடிச்சிடுவார். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சர்வைவர் சீரிஸை முடிஞ்சது. நம்ம ராக்கையும் ஜான்சினாவும் பிடிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க நண்பா. பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.